இப்போ நியூ இயருக்கு இப்படி ஒரு படத்தை பார்த்ததுக்கப்புறம் இன்னும் பயங்கரமாக எனர்ஜெட்டிக் ஆனது தான் உண்மைங்க. இந்த படத்தை நீங்கள் மிஸ் பண்ணியிருந்தீங்க, அதாவது இன்னும் உங்களுக்கு இதை பற்றி தகவல் தெரியலை, இல்லை யாரும் சொல்லலை அப்படின்னா தயவு செஞ்சு இப்போ நோட் பண்ணிக்கோங்க. இந்த ரிவ்யூ பார்க்குறதுக்கு முன்னாடி கூட நீங்கள் இந்த படத்தை பார்த்துட்டு வந்து கூட இந்த ரிவ்யூ பாருங்கள். மிரட்டி விட்டுருக்காங்க படத்தை. நான் நேற்று தான் ரொம்ப ஷார்ட்டாக போட்டேன், யாரும் மிஸ் பண்ணிடக்கூடாதுன்றக்காக, அட்லீஸ்ட் நைட் ஷோ வாட்ச் போவாங்களே அப்படின்றக்காக. எஸ், Kicha Sudeep, Sunil, Varalakshmi இப்படி பலரோட நடிப்பில் விஜயகார்த்திகேயா இயக்கத்தில் அஜய்நேஸ் இசையில் வெளிவந்திருக்கிற மேக்ஸ். தயவு செஞ்சு இந்த படத்துக்கு தியேட்டர் இன்க்ரீஸ் பண்ணுங்கப்பா. சும்மா கிடக்கிற விடுதலையை போட்டு போட்டு காட்டுறதை விட இந்த படத்துக்கு தியேட்டர் இன்க்ரீஸ் பண்ணீங்கன்னா தியேட்டர் நல்லா லாபம் பார்க்கும், படம் பார்க்குற ஆடியன்ஸுப்பா செம்ம படம் பார்த்தோம் பாட்டுற ஒரு திருப்தியோட வெளியே வருவாங்க. ஆமாம், வாங்க டேரக்டாக வீடியோக்குள்ள போகலாம். Done done done.
ஓடியாங்க ஓடியாங்க, சோறு ஓடுறாங்க, ஓடியாங்க ஓடியாங்க. ஓடியாங்க ஓடியாங்க, சோறு ஓடுறாங்க, ஓடியாங்க ஓடியாங்க. ஓடியாங்க ஓடியாங்க, சோறு ஓடுறாங்க, ஓடியாங்க.
மேக்ஸ் படத்தோட கதை என்ன? ஆக்சுவலாக வழக்கம் போல் கதையை நான் சொல்ல போகிறது கிடையாது. பட் ஆனால் இது வரைக்கும் நீங்கள் பார்த்த விமர்சனங்களில் ஓரளவு நீங்கள் சொல்லியிருப்பாங்க, கைதி படத்தோட உல்ட்டா, கைதி படத்தோட உல்ட்டா அப்படின்னு. பட் ஆனால் இது கைதி படத்தோட உல்ட்டா கிடையாது. கிட்டத்தட்ட ஒரே இரவில் நடக்கிற கதை அப்படின்ற மாதிரி வேணால் சொல்லிக்கலாமே தவிர்த்து கைதி படத்தோட உல்ட்டா கிடையவே கிடையாது. அது வேற ஜானர், இது வேற ஜானர். கிச்சா சுதீப் வந்து இதுக்கு முந்தின காலங்களில் அவரோட படங்கள் வந்து டக்குன்னு பார்த்தோம் அப்படின்னா எனக்கு ரொம்ப பிடிச்ச படங்கள்னு பேர் விட்டு சொல்லிடலாம். ஆனால் டக்குன்னு ரீகால் பண்ண முடியல. ஆனால் இந்த செகண்ட் டக்குன்னு ரீகால் பண்ணோம் கிச்சா சுதீப். ஏன்னா வல்லவனுக்கு வல்லவனோ கேசரி குறைச்சி ஒரு படம் எடுத்தார்ல, அதாவது ஒருத்தரை டபுள் ஆக்ட் பண்ணிப்பாப்புல, செம்மையாக பண்ணிப்பார். முடிஞ்சா இவனை புடின்னு நினைக்கிறேன், முடிஞ்சா இவனை பிடிச்சிக்க, முடிஞ்சா இவனை பிடி, ஏதோ அப்படிதான் வரும். அந்த படத்தை மிரட்டி விட்டுருப்பாப்புல மனுஷன். எனக்கு இப்பயும் அந்த படம் டக்குன்னு ஞாபகத்துக்கு வரும். அதில் நம்ம தேசிய விருது வாங்குச்ச அந்த அம்மனி பேர் மறந்து போச்சு. அந்த அம்மா ஹீரோயின் நடிச்சிருப்பாங்க. ஐயோ, தனுஷ் படத்தில் கூட நடிச்சிருப்பாங்க, திருச்சிற்றம்பலம் படத்தில். ஓகே, எல்லாமே நமக்கு ரீகால் பண்ண முடியாதுல்ல. ஸோ அப்படி ஒரு நல்ல படம் அந்த படம். கிட்டத்தட்ட அடுத்தடுத்து நிறைய இப்போ VR1 இந்த மாதிரி நிறைய படங்கள் வந்தாலும், V1 VR1 ஏதோ ஒன்று வந்திருந்தாலும் நம்ம தேட்டருக்கு போகணும் தோன்றுன ஒரு படம் இந்த மேக்ஸ். ட்ரெய்லர் பார்த்தாச்சு. ட்ரெய்லர் பார்த்து இந்த படம் ஏதோ இருக்குப்பா போகலாம்ப்பான்னு பார்த்தா எங்கேயுமே தேட்டர் கிடையாது. 2 ஷோ 3 ஷோ, கிட்டத்தட்ட ஈவினிங் ஷோ தான் அதுவும், நைட் ஷோ தான் அதுவும். வேறு வழி இல்லாமல் தான் நான் ஸ்மைல் மேன் போனோம். ஏன்னா வழக்கமான ஜேர்னல் தேடாமல் வேறு ஜேர்னல் என்ன படம் இருக்குது அப்படின்னு ஸ்மைல் மேன் போனோம். உண்மையில ஸ்மைல் மேன் சிம்பிள் சூப்பர் சொல்லணும்னா ஒரு நல்ல லைன், ஒன் லைன் அழகான படம். போன ஒரு 60 ரூபா டிக்கெட்டு, 76 ரூபா டிக்கெட்டுக்கு பார்க்கிங் எல்லாம் சேர்த்து ஒரு 80 ரூபாய்க்கு ஒர்த்து தான். ஸோ அந்த படம் இதுக்கு மேலே தேட்டரில் இருக்குமா அப்படின்னா இருக்காது. ஏன்னா பட்ஜெட் ஃபிலிம், நியூ டேரக்டர் இப்படி எல்லாமே இருக்குது. ஆனால் அந்த படம் மேக்ஸ் மிகப்பெரிய ப்ரொடக்ஷன், மிகப்பெரிய ஹீரோ, கன்னடத்தில் வந்து பயங்கர ஹை கிராசிங் ஃபிலிம்ன்றாங்க. ஆனால் இங்கே தேட்டர் இல்லை. சரி ஓகேன்னு பார்த்தா இதுவும் அதே மாதிரி 7 மணி 5 ஷோ.
டிக்கெட் ஹவுஸ் ஃபுல்லாகிட்டு இருக்கு. என்னடா பண்ணுற பார்த்தா கடைசி 2 டிக்கெட் இருந்துச்சு. போலாமா வேணாமா, போலாமா வேணாமா, போலாமா, சரி ஓகே நியூ இயர் ஸ்பெஷலாக இருக்கும் போவோம் அப்படின்னு போட்டாங்க. கடைசி இந்த ஷாஜகான் படத்தில் எனக்கே தம்மு தூண்டு கடைசி சீட்டு கிடச்சிச்சுன்றது கடைசி சீட்டு தான் கிடச்சிச்சு. அந்த கடைசி ஒரு சீட்டை புக் பண்ணனால தான் இந்த படத்தை பார்க்க முடிஞ்சுச்சு. அந்த புக் பண்ணதுக்கு ஒர்த்தா அப்படின்னா 100% 200% ஒர்த்து. படத்தில் எங்கேயாவது லேக் இருக்கும், லேக் இருக்கும், லேக் இருக்கும், லேக் நீங்கள் தேடினீங்கன்னா நீங்கள் தேடிட்டே இருக்க வேண்டியதாக படம் முடிகிற வரைக்கும் அவ்வளோ அற்புதமான எடிட்டிங் பிரித்து மெஞ்சிருக்கானுங்க. டேரக்டர் விஜயகார்த்திகேயன் எத்தனாவது படம் தெரியல, அவர் யாருன்னு கூட தெரியாது. படம் ஆரம்பிக்கல தக்க சக்க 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 சக்கன்னு, அதாவது ஒரு சீட்டு நுனியில உட்கார வைக்கிறது கேள்விப்பட்டிருப்பீங்களா? சீட்டு நுனியில எந்திரிச்சுன்னு டே என்ன பண்றீங்க அப்படின்ற மாதிரி இருக்கும். அதுவும் கிளைமேக்ஸுக்கு முன்னாடி ப்ரீ கிளைமேக்ஸில் வழக்கமாக ஹீரோ பஞ்ச் டைலாக் பேசி பார்த்துருப்பீங்க. ஆனால் ஹீரோவுக்கு என்ன சொல்றது, கோ செகண்ட் ஹீரோ இந்த மாதிரி ஆட்கள் பேசினா ஓகே. பட் ஆனால் நார்மல், அதாவது இவங்கெல்லாம் பேசுவாங்களா, இவங்கெல்லாம் பயந்தாங்கோலிங்க, இவங்கெல்லாம் அப்படின்ற ஒரு ஆங்கிள் இருக்கவங்கள டக்குன்னு ஒரு பஞ்ச் டைலாக் பேச விட்டா அண்ணல் தெரிக்கும் தெரியுமா? இந்த மாதிரி நீங்கள் எந்த படத்தில் பார்த்துருப்பீங்கன்னா விரல் விட்டு எண்ணினா தமிழ் படங்கள்ல. அப்படி ஒரு சீன் சீக்வன்ஸ் படத்தை இன்னும் அடுத்த லெவல் கொண்டு போகுது பாருங்க. படத்தில் காமெடி இருக்கு, த்ரில்லர் இருக்கு, கில்லர் இருக்கு, அந்த ஜானர் இருக்குல்ல, அந்த ஜானர் தாங்க. அதாவது வரலட்சுமியா இருக்கட்டும், சுனிலா இருக்கட்டும், கிச்சா சுதீப் கூட வர்றாங்க, இளவரசுவா இருக்கட்டும், அந்த தாஸ், அந்த ரெண்டு பொண்ணுங்க, கோவிந்தன் கேரக்டரு, சின்ன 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 விஷயங்கள்லாம் அவ்வளோ மெனக்கிட்டு அவ்வளோ டீட்டெயிலிங் பண்ணியிருக்காங்க. நம்ம ரெட்டிங்ஸ் கிங்லியா இருக்கட்டும், த்ரூ அவுட் அந்த ஒரு சீன் இளவரசு பட்டையை கிளப்பியிருப்பாருங்க. உள்ள வராத அது வந்துட்டான். அதாவது இளவரசு தன்னோட கேரியர்ல இதுக்கு முன்னாடி நல்ல படம்னு சொன்னா நான் முத்துக்கு முத்தாக சொல்லுவேன். அந்த ஆக்டிங்ல வந்து எனக்கு இப்பயும் மறக்கவே முடியாது, ராசு மதுரோட ஆக்டிங்ல. அதுக்கப்புறம் இந்த படத்தை தான் சொல்லுவேன். மனுஷன் பாப்பா காத்தடிக்கிறானா, காத்தடிக்கிற காத்தடிக்கிறான், அப்பா குண்டா இருக்கு. ஆமா, இளவரசோட ஆக்டிங் பின்னி இருப்பாருங்க. அதாவது ஒட்டுமொத்த படத்துக்கும் ஒரு ஜஸ்டிஃபிகேஷன் ஒன்று கொடுக்கணும்ல. இவ்வளோ த்ரில்லரா இவ்வளோ விறுவிறுன்னு போய்கிட்டு இருக்கு அப்படின்ற பட்சத்துல அதுக்கான காரணம் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும். அப்படி ஸ்ட்ராங்கா இருந்தா மட்டும்தான் அந்த படத்தை ஆக்கடா செம்ம படம்னா நம்ம ஏற்றுப்போம். அப்படி ஒரு ஸ்ட்ராங்கான நாட் கொடுத்தது இந்த படத்தோட மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டுங்க. அதாவது நம்ம நினைப்போம்ல, இப்படி ஒரு கேரக்டரை இருந்தா தூக்கி கொண்டாடினா செம்மடா அப்படின்னு உசாந்து பார்ப்போம். அதே மாதிரி இப்படி ஒரு கேரக்டர் சீ அப்படின்னு அவங்க குப்பையில தூக்கி போட்டு கொன்றுண்டா அப்படின்னு சொல்லுவோம்ல, அப்படி ஒரு சீன் தான். இப்படி ஒரு சீன் இப்படி காட்டும் போது இவனெல்லாம் செத்துடணும், இவனெல்லாம் ஏன் உசுரோட இருக்கானுங்கன்னு நினைக்கும் போது அடுத்த சீன் அவங்க செத்துருப்பாங்க.
சரி, அந்த சீன் இப்படி தான் இருக்கும்னு நினச்சி பார்த்தா இல்லை, இந்த சீன் இப்படி இருக்கும். சரி, இந்த சீனுக்கு இது காரணம் இதாக இருக்கும்னா இல்லை, இதுதான் காரணம். இந்த சீனுக்கு காரணம் இதுதானா, இல்லை இதுதான் காரணம். டப்பு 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 டப்புன்னு அதாவது நம்ம நினச்சிக்கிட்டே இருக்க நேரத்தில் ஒரு நாட்டில் ஒரு முக்கியமான கேரக்டர், அந்த கேரக்டரை நீங்கள் தப்பான கேரக்டர்னு நினைப்பீங்க. ஆனால் அது தப்பான கேரக்டர் இல்லை, ஒர்த்தான ஜென்யூனான கண்ணியமான கேரக்டர்ன்றப்பாப்புல. ஒரு கேரக்டர் ஒர்த்தான கண்ணியமான ஜென்யூனான கேரக்டர்னு நினைப்பீங்க, அந்த கேரக்டர் சி தூ அப்படின்ற மாதிரி இருக்கும். ஒட்டுமொத்தமாக இந்த படத்தை அவ்வளோ என்ஜாய் பண்ணேன். நியூ இயர் ரொம்ப அருமையான ஒரு படத்தில் ஆரம்பிச்சிருக்கு. ஸோ இந்த படத்துக்கு தேட்டர் இன்க்ரீஸ் பண்ணுங்கள். தமிழ் ஆடியன்ஸ் கண்டிப்பாக இந்த படத்தை ரொம்ப கொண்டாடுவாங்க. இது டப்பிங் படம் தான், ஆனாலும் எந்த விதத்திலும் டப்பிங்லேயும் பாட்டுலேயும் எந்த இடத்துலையுமே என்ன சொல்றது, ஒரு கன்னட படம் அப்படின்ற ஒரு ஃபீலை எனக்கு கொடுக்கவே இல்லை. பாப்பா எஸ், இந்த பெர்ஃபெக்ட் ஸ்க்ரீன் பிளேன்னு சொல்லுவோம்ல, அது இந்த படத்தில் அவ்வளோ ஒர்த்தாக ஒர்க் அவுட் ஆகிருக்கு. இந்த டாப் நாச்லேருந்து சரி ஓகே, உங்களுக்கு ஒரு சின்ன க்ளூ, இதை நீங்கள் கேட்கணும் அப்படின்னா படத்தை பார்த்துருக்கணும், படத்தை பார்க்கலன்னா பார்க்காதீங்க, கிளம்பிடுங்க, ஓகேவா? இருந்தாலும் பார்ப்பேன்னா அது உங்கள் இஷ்டம். ஒரு சின்ன விஷயம் என்னென்னா, சாதாரணமாக போய்கிட்டு இருக்க ஒரு விஷயம், அவர் டியூட்டியில் ஜாயின் பண்ண போகிற, நாளைக்கே ஜாயின் பண்ண போகிறார் அப்படின்னு போயிடுவாப்புல. போகிற கேப்பில் இங்கிட்ட ஒரு அசம்பாவிதம் நடக்கும். எல்லாமே ஒரு 2 செகண்ட் 3 செகண்ட் கேப்பில் தான் நம்ம நினப்போம், இந்த பொண்ணுக்கு இப்படி ஆயிருச்சு அப்படின்ற பட்சத்தில் ஹீரோ வரணுமே அப்படின்னு நினைக்கிற அந்த கேப்பில், அதாவது நீங்கள் நினைக்கிற அந்த கேப்புக்குள்ளே ஹீரோ வந்து ஒரு பஞ்சு கொடுத்து டப் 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 டப்புன்னு எஃப்ஐஆர் போட அப்படின்னு பண்ணும்போது அப்படியே சாமி வந்துடுதுங்க. டே என்னடா அது, ஆனால் ஒரு ஒரிஜினல் போலீஸ் எப்படி இருக்கணும்னு ஆசைப்படுவோம், அப்படி ஒரு விஷயத்தை கம்பீரமாக பண்ணியிருக்காப்புல மனுஷன் கிச்சா சுதீப். அவரோட ஆக்டிங்கில் நான் மிரண்டு போயிட்டேன். ஒட்டுமொத்த படத்தை அவ்வளோ பில்லர் மாதிரி தாங்கியிருக்காப்புல. ஆக்ஷன் சீக்வன்ஸ்லாம் மிரட்டி விட்டுருக்காங்க, போட்டு பயங்கரமாக மிரட்டி விட்டுருக்காங்க. நீங்கள் தேட்டரில் பார்க்கலாம் அப்படின்னா ஓடிடியில் பார்த்ததுக்கப்புறம் இந்த படம் தேட்டரை மிஸ் பண்ணிட்டோமே வருத்தப்படுவீங்க. ஸோ திருப்பியும் சொல்கிறேன், இந்த படம் தேட்டர் இன்க்ரீஸ் பண்ணுங்கள். இந்த படத்தை தேட்டரில் குடும்பத்தோட என்ஜாய் பண்ணுங்கள். அந்த நாட் உங்களுக்கு ஜஸ்டிஃபை பண்ணணும் கிளைமேக்ஸில், இந்த படத்தை நம்ம இவ்வளோ தூரம் என்ஜாய் பண்ணதுக்கான ஒர்த்து தான் அப்படின்னு. இது மாதிரி நான் பேச விரும்பலை, பேச ரொம்ப பேசுகிறேன், கதையை சொல்லிடுவோம் பயமாக இருக்குது. ஸோ இதில் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதா சரி, பிடிக்காட்டி சரி, லைக் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இந்த படத்தை போடணுமா வேணாம் யோசிச்சுக்கிட்டீங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். குறைகள் இருந்தால் தாராளமாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் உங்கள் ராபினோட நம்ம ஓல்ட் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை தெறிக்க விடுங்க. நான் பிட் காதலன் பப்பா.
மேக்ஸ் கிட்ட பேசும்போது மேக்சிமம் சைலன்ஸோடு பேசணும்.